எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தைக்கு காட்டி வரும் அன்பினைப் போல எனக்கு தொடர்ந்து அன்பினை தந்து செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியம் எழுதுவதற்கு வேண்டிய கவிதைகளையும் தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த Ramayana காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் 242வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 243வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனால் தன் மைந்தருக்கு வரும் ஆபத்தினால் காலமெல்லாம் கவலைப்படும் துன்ப நிலை தனக்கு நேர்ந்து விடுமோ என்று தயரதன் அஞ்சுதல். பாடல் எண் 243. தவறிதற்கோ பெற்றேன் என் தங்க நிகர் மைந்தரையும், சவநிலையே அவர் பெறல் யான் சந்திக்க நேர்ந்திடுமோ, அவல நிலையாய் வாழ்வே ஆக மண்ணும் தேர்ந்திடுமோ, கவலையிலே யான் மடியும் காலம் என்னை சேர்ந்திடுமோ. இதுவே அந்த 243வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். தவறிதற்கோ பெற்றேன் என் தங்க நிகர் மைந்தரையும் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். ஒரு செயல் நிகழும் என்பதை அறியாமையினால் ஒருவர் செயல்படும் போது ஏற்படும் குற்றமே தவறு அல்லது பிழை என்று அழைக்கப்படுகிறது. இங்கேயும் அதுபோலவே எனது மைந்தர்களுக்கு பரசுராமனால் ஆபத்து வரும் என்பதனை அறியாமல் நடந்த இப்பிழையால் ஏற்படும் ஆபத்தை அடையவோ மாசில்லா தங்கம் போன்ற மைந்தர்களையும் யான் பெற்றேன். சவநிலையே அவர் பெறல் யான் சந்திக்க நேர்ந்திடுமோ. பரசுராமனால் ஏற்படும் ஆபத்தின் காரணமாக இறந்த பின்னர் அடையும் சவம் போன்ற நிலையினை எனது மைந்தர்கள் அடைவதை யான் பார்க்கவும் நேர்ந்து விடுமோ. அவல நிலையாய் வாழ்வே ஆக மண்ணும் தேர்ந்திடுமோ. அவ்வாறு எனது மக்களின் இறப்பினை நேரில் பார்ப்பதன் மூலமாக துன்பம் மிக்க அவலமான நிலையாக எனது வாழ்க்கையும் ஆகும் நிலை ஏற்பட்டு விடுமோ. அத்தகைய அவலமான வாழ்க்கையையே இந்த மண்ணும் எனக்கென்று தேர்ந்தெடுத்து வைத்திருக்குமோ. கவலையிலே யான் மடியும் காலம் என்னை சேர்ந்திடுமோ. அவ்வாறாக மக்களை இழந்து வாழும் அவலமான வாழ்க்கையை வாழக்கூடிய நிலை ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய மிக பெரும் கவலையின் காரணத்தால் வாழ்நாளெல்லாம் துன்பப்பட்டே இறந்து போகும் காலமும் என்னை வந்து சேர்ந்து விடுமோ என்று தயரதன் தனது மனத்தின் உள்ளே எண்ணி எண்ணி மிகவும் அச்சமும் துன்பமும் அடைந்தான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 244வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.